ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Finally நம்மளுடைய சுவாமியோட பிக் வந்து கம்ப்ளீட்டாக ரிவீல் ஆயிடுச்சு. என்னென்னா ஓரளவுக்கு ஃபேஸ் அது மாதிரி தெரிஞ்சுது, இருந்தாலும் ஒரு அழகான லுக்கு. Thanks Lavanya, share பண்ணியிருந்தாங்க ஃபைனலி. ஓகே, ரொம்ப அழகான இந்த அப்டேட். கண்டிப்பாக இதுக்கான ப்ரமோ எதிர்பார்த்துட்ருக்கேன். எங்கேயாச்சும் ப்ரமோ வந்துச்சுன்னா சந்தோஷம், பார்ப்போம் எப்போ வருது அப்படின்ட்டு. சிமிலர் டைமில் இன்றைக்கி ஷூட்டிங் போயிட்டுருக்கு இல்லையா, அதில் நிறைய பேர்த்துக்கு நிறையா கேள்விகள் இருக்குது. அதில் பேப்பர் ஒன்று கையில் வச்சுருக்காங்களா, அது வந்து சீரியலோட சீனை சொல்லிகிட்டு இருப்பாங்களா, அதுக்கு வந்து டெக்னிக்கல் டீம் வச்சுருக்க பேப்பர். நம்ம சுவாமி கையில் பேப்பர் இல்லை, ஒரு புரிதலுக்காக அந்த டெக்னிக்கல் டீம் தான் கையில் பேப்பர் வச்சுருக்காங்க. இந்த வீடியோக்கான முக்கியமான விஷயம் இந்த இடத்துல தான் பேச போகிறேன். நீங்கள் யமுனாவோட இந்த காஸ்டியூம் கவனிச்சிங்களா? இது பதிமூன்றாம் தேதி எடுத்த ஷூட்டிங், ஓகேவா? கொடைக்கானல் போனதுக்கப்புறம் வந்து எடுத்த ஷூட்டிங். கொடைக்கானல் போனதுக்கப்புறம் விஜய் வந்து மறுபடியும் இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஓகேவா? ஒரு புரிதலுக்கு. இன்றைக்கி சித்தியும் பாட்டியும் ஒரு காஸ்டியூமில் வந்திருந்தாங்களே சீனில், இந்த சீன் தான் நேற்று பிரவீன் மினட் சாரோட யூடியூப் சேனலில் வந்த பிக், ஓகேவா? அதே அதே காஸ்டியூமில் தான் பாட்டியும் சித்தியும் இருப்பாங்க அந்த இதில் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்கு. அடுத்து கொடைக்கானல்லேருந்து வந்த அதே காஸ்டியூமில் தான் குமரன் இருப்பார், ஓகேவா? அதுக்கப்புறம் எடுத்த ஷூட் அப்படிங்கிறத ஒரு வெரிஃபை பண்ணுறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் விஜய் வந்து மறுபடியும் இங்கே வர்றாராட்டிருக்கு, ஓகேவா? ஏன்னா விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு ஒருக்கா வந்திருக்காரு. அது எப்போ வந்தாருன்னா இவங்க கொடைக்கானல் போகிறதுக்கு முன்னாடி ஷூட்டிங் ஆரம்பித்த க டைமில் வந்து அவர் வந்தார் ஃபஸ்ட்டு, ஓகேவா? அப்போ தான் வந்து இங்கே ஏன் வரீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் லாக் பண்ணுறாங்க, இது இனிமேல் வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சம்திங் ஒரு விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் விஜய் வந்து இங்கே வரல, ஓகே. அதனால் பதிமூன்றாம் தேதி அந்த இந்த ஷூட் நடந்ததில் அப்போ விஜய் அங்கே வந்திருக்காரு. ஸோ இவ்வளோ இஷ்யூஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி கூட ஒரு ஒரு பெரிய சேஞ்சுங்க. நான் ஆனால் உண்மையாகவே ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கார். ஆனால் பாட்டி சொன்னோடனே தாத்தாவும் சரி டைவர்ஸாக என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்னு அவர் பாட்டுக்கு போகிறாரு. விஜயும் வந்துட்டு என் குழந்தைக்காக வருவேன், அதுவுமே ஃப்யூச்சரில் என்ன ஆகுமோ தெரில அப்படின்னு சொன்னோடனே உடனே நெருக்கடி, நமக்கு ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிடுது மைண்டில். என்னங்க எல்லாம் திடீர்னு இப்படி எல்லாரும் மாறுறாங்கன்ட்டு பார்த்தீங்களா? எவ்வளோ முக்கியமான ஒரு வாழ் வாழ்க்கையோட காலகட்டத்தில் உசுறு குசுரா விக்கான்னு பேசிகிட்டு இருக்க நம்மளே என்ன நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இவங்க பாட்டுக்கு இப்படின்னு டைவர்ஸ்னு எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் திருப்பிட்டு போங்க, என்னமோ பண்ணுங்க என்னமோ பண்ணுங்கன்ட்டு போகிறாங்க அப்படின்ட்டு எவ்வளோ நேரம் ஃபைட் பண்ணுறது? இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ விஜய் மீண்டும் வராரு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்லையும் சீன் போயிருக்கு. அதாவது சேம் டேவே வேறு வேறு ஷூட் நடந்திருக்கு. அதாவது கொடைக்கானல்ல அவங்க வந்த அன்னைக்கே அதே ஷூட் தான். அப்புறம் இங்கே சித்தியும் பாட்டியும் வந்ததும் அதுதான். அதுக்கப்புறம் விஜயும் வந்து பேசியிருக்காங்க. மேபி யமுனாவும் நிவினும் அன்றைக்கே வந்து பேசியிருக்கலாம். இப்போ எல்லாத்தோட குட்டி குட்டி ஷூட் கூட அன்றைக்கி ஒரே நாளில் எடுத்திருக்கலாம். இது ஒரு புரிதலுக்கு. என்னுடைய கெஸ்ட் மீண்டும் விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த ரோட் பகுதியில் சந்திச்சு பேசலாம், ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், விஜய்க்கு இது ட்ரூத் ரிவீல் சம்திங், பாட்டி இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்திருக்காங்களே அதெல்லாம் தெரிய வருமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டு நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்கள். இந்த பாயிண்ட் நீங்கள் யோசிச்சிங்களா? அந்த காஸ்டியூமில் எப்பயுமே ஒரு வீடியோ கொடுக்குறாங்கன்னா அந்த காஸ்டியூம்லாம் நான் ரெஃபரன்ஸ் எடுப்பேன். நைட் வந்து கொஞ்சம் அப்பாவோட நினைவுகளில் கொஞ்சம் விட்டுட்டேன், என்னால் பண்ண முடியல. ஸோ அதனால் இப்போ பேசணும் அப்படின்னு தோணுச்சு. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.